வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷன் ரெயின்மேன் ஸ்டுடியோவின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைய வானிலை அறிக்கை நம்ம பார்க்க போகிறது இருபத்தி ஏழு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. உங்களுக்காக இன்றைய வானிலை நிகழ்வில் குஜராத் கடல் பரப்பு அருகே நிலவு கொண்டிருக்கக்கூடிய ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி மற்றும் ஒடிசா கடலோர பகுதிகளில் நிலவக்கூடிய ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி, இந்த இரண்டுக்கும் இடையே இருக்கக்கூடிய இந்த ட்ராஃப்னு சொல்லக்கூடிய இந்த தென்மேற்கு பருவமழையின் ஒரு தாழி அமைப்பானது, ஒரு கனெக்ஷன் பிட்வீன் the பிரிட்ஜஸ்ன்னு சொல்லலாம், அந்த மாதிரியான ஒரு அமைப்பு நிலவுகிறது. இந்த இரு சுழற்சிகள் காரணமாக இந்த தென்மேற்கு பருவமழை காற்றினுடைய தாக்கம், ஈரமிகு காற்றானது தென் இந்த மேற்கரையோர பகுதிகளில் பலமாக ஈர்க்கப்படுகிறது. அதனால் இந்த கேரள பகுதிகள் மற்றும் கர்நாடகா மற்றும் மும்பை, கொங்கன் ஆகிய பகுதிகளில் கனமழையும், மத்திய இந்தியா, தெலுங்கானா மற்றும் ஒடிசா, ஆந்திரா கடலோர ஆந்திர பகுதிகளிலையும் கனமழை பதிவாக இருக்கிறது. இன்றைய தமிழகத்தில் பொறுத்தவரையிலும் நாகர்கோவில், கன்னியாகுமரி, திருநெல்வேலியின் மேற்கு தொடர்ச்சி மலை, தென்காசியின் மேற்கு தொடர்ச்சி மலை, குற்றாலம் பகுதிகள், தேனி, கம்பம், போடிநாயக்கனூர், திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர் பகுதிகளில் மிதமானது முதல் கனமழை பல பகுதிகளில் பதிவாகும். நீலகிரி மாவட்டத்தில் தொடர்ந்து இன்றும் பலத்த மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், ராம ராமநாதபுரம், தூத்துக்குடி, மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, திருச்சி, கரூர், நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஈரோடு மாவட்டங்களில் பரவலாக மேகமூட்டத்துடன் லேசானது முதல் மிதமான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். மற்ற ஏனைய மாவட்டங்கள் Chennai உட்பட ஒரு வறண்ட வானிலை நிலவக்கூடும். பெரும்பாலான பகுதிகளில் தரைக்காற்றின் வேகம் அதிகம் இருக்கும். ஒரு சில பகுதிகளில் மேகமூட்டத்துடன் இருக்கவே வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். மேலும் கேரளாவில் திருவனந்தபுரம், கொல்லம், பத்தினந்திட்டா, அலப்பி, இடுக்கி மாவட்டங்களில் பரவலாக மிதமானது முதல் கனமழையும், கோட்டயம், எர்ணாகுளம், இடுக்கி இடுக்கி மாவட்டத்தினுடைய மூணார் அந்த பகுதிகள் மற்றும் திருச்சூர், பாலக்காடு, மலப்புரம், கோழிக்கோடு, வயநாடு ப பகுதிகளில் பரவலாக மிதமான மழையும் சில பகுதிகளில் கனமுதல் மிக கனத்த மழையும் பதிவாக வாய்ப்பு. கண்ணூர் மற்றும் காசர்கோடு மாவட்டத்தில் கனத்த மழை பதிவாக சில பகுதிகளில் பலத்த மழை பதிவாகவும் வாய்ப்புகள் இருக்கும். கர்நாடகா பொறுத்தவரையிலும் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள், கொடகு, தட்சிண கன்னடா, மங்களூரு, உடுப்பி, சிக்மகளூரு, ஷிமோகா, உத்தர கன்னடா, கோவா ஆகிய பகுதிகளில் கன முதல் மிக கனமழை, சில பகுதிகளில் பலத்த மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து நல்ல மழை பதிவாகி வருகிறது. மேட்டூரின் நீர் கொடுக்கக்கூடிய அனைத்து ஹேம ஹேமாவதி, ஆரங்கி, இந்த கிருஷ்ணராஜசாகர் ஆகிய அனைத்து அணைகளும் நிறம் தன்ன நல்ல தண்ணீர் வரத்து இருப்பது நம்மளால் பார்க்க முடிகிறது. அடுத்து மைசூர், மாண்டியா, அசன், தாவணகரே, ஹவேரி, தார்வாத், ஹூப்ளி, பெல்காம், பாகல்கோட், பீதர், குல்பர்கா, யாத்கிர், ராய்ச்சூர் ஆகிய அனைத்து பகுதிகளிலுமே இன்று மிதமான மழை பதிவாகும். சில பகுதிகளில் கனமழையாகவும் இருக்கும். பெங்களூரு உள்பட மற்ற மாவட்டங்களில் மேகமூட்டத்துடன் லேசான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். தெலுங்கானாவில் பொறுத்தவரையிலும் இன்னைக்கு அதிலாபாத், நிர்மல், கொமரம், மஞ்சரியால், ஜாகித்தால், ஜெய்சங்கர், முழுகு, பத் கொத்தகுடம், வரங்கல் பகுதிகளில் கனமழை, சில பகுதிகளில் பலத்த மழை. ஹைதராபாத் உள்பட மற்ற ஏனைய மாவட்டங்களில் மிதமான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். ஆந்திராவில் பொறுத்தவரையிலும் வடகடலோர பகுதிகள், குறிப்பாக ஸ்ரீகாகுளம், வை வை விசாகப்பட்டினம், அனக்காப்பள்ளி, காக்கிநாடா ம இந்த பகுதி, ராஜமுந்திரி இந்த பகுதிகளில் பலத்த மழை பதிவாக வாய்ப்பு. விஜயவாடா, ஏலூரு இந்த பகுதியா இந்த பகுதிகளில் மிதமான மழை பதிவாக வாய்ப்பு. மற்ற ஏனைய பகுதிகளில் மழை வாய்ப்பு சற்று குறைவுதான். இதுதான் இன்றைய வானிலை அமைப்பின் மிக முக்கியமான விஷயம். தமிழகத்தில் பொறுத்தவரையிலும் எங்கெல்லாம் கனமழை இருக்க போகிறது அப்படிங்கிறத பார்த்துருக்கீங்க. மேலும் பல உண்மையான செய்திகள் தொடர்ந்து கிடைக்க அடுத்த காணொலியை பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Bye, see you, have a nice day.